புதுச்சேரி இந்தியன் you Puducherry இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. காயிதே மில்லத் பேரவை சார்பில் புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில, மாவட்ட இளைஞர் அணி இணைந்து நடத்திய அன்னதானம் மாநில பொதுச் செயலாளர் கிஜினி முகமது அலி அவர்கள் தலைமையில், மாநில துணைத் தலைவர் ஷெரீப் முகமது, மாநில துணை செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம் முன்னிலையில் புதுச்சேரி ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை முன்பு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில பொதுச் செயலாளர் கிஜினி முகமது அலி, மாவட்ட துணைத் தலைவர் ஷெரீப் முகமது, மாநில துணை செயலாளர் சம்சுதீன், மாநில துணை செயலாளர் முகமது ரஃபீக், மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், மாவட்ட பொருளாளர் முகமது இலியாஸ், மாநில இளைஞர் அணி பொருளாளர் முகமது ரிபாய், மாவட்ட துணைத் தலைவர் சையத் அலி மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.